வணக்கம். இன்னைக்கு திருக்குறளில் பொறையுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறளும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். குறள் பொருளோட சேர்த்து அதில் இருக்கக்கூடிய சொற்பொருள், இலக்கண குறிப்பு, அணி, இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். TNPSC எக்ஸாமில் கொடுத்துருக்க 20 அதிகாரத்தில், சிலபஸில் உள்ள 20 அதிகாரத்தில் இந்த பொறையுடைமை அதிகாரமும் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் சைடில் வந்து கொடுத்துருக்கேன். அதையும் நோட்ஸ் எடுத்துகிட்டே படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையாக இருக்கும். பொருள் வந்து எல்லாருக்கும் புரிகிற வகையில் தான் வந்து நான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு குறள் வந்து 151வது குறள் பார்க்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை, அதாவது நிலம் வந்து எப்படி தோண்டுபவரையும், தன்னை தோண்டுபவரையும் எப்படி நிலம் வந்து பொறுத்துக்குதோ அது மாதிரி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இகழ்வார் பொறுத்தல் தலைனா நம்மளை இகழ்வா பேசுறவங்கள, தவறான வார்த்தைகளை விட்டு பேசுறவங்கள, நம்மளை கேவலமா அசிங்கமா ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பொறுத்துக்கணும். அதுக்காக நம்ம கோவப்படக்கூடாது. எப்படி வந்து நிலம் வந்து தன்னை தோண்டுபவரையும் பொறுத்துக்குதோ அது மாதிரி நம்மளை வந்து தவறா பேசுறவங்களையும் நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. நிலம் மாதிரி நம்ம இது போல இது அப்படின்னு சொல்றதுனால இது உவமை அணி. ஸோ அணிக்கான விளக்கம் வந்து நான் தனியாக வீடியோவில் போடுறேன். ஸோ இதில் வந்து அப்படியே இலக்கண குறிப்பு சைடில் கொடுக்குறேன், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது 152வது குறள் பார்க்கலாம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, பொறுத்தல் இறப்பினை என்றும், அதாவது மற்றவங்க செய்கிற அளவற்ற தீங்கை வந்து நம்ம பொறுத்துக்கணும். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அந்த பொறுத்துக்கிறத விட அதை மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட நல்லது. ஒருத்தவங்க வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, நிறைய தீங்கு நம்ம கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா நம்ம பொறுத்துட்டு இருக்கோம், அதுவே நல்லது, அதுவே பெஸ்ட்டு தான். ஆனால் அதை விட அதை மறந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லாத டென்ஷன் வராது, அதை நினச்சி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஸோ எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பிறர் செய்கிற அளவற்ற தீங்கை எப்படி பொறுத்துக்கிறோமோ அதே மாதிரி அதை மறந்துட்டோம் அப்படின்னா இதை விட அது நல்லது அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்ததான் 153வது குறள் பார்க்கலாம். இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்மையுள் இன்மை விருந்தோரால் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வறுமையிலேயே மிக்க வறுமை, வறுமையே கொடியதுதான், அதை விட ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இருக்கு. வறுமையுள் மிக்க வறுமை, வந்த விருந்தினரை நம்ம உபசரிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறோம், அதுதான் வந்து வறுமையில் மிக்க வறுமை. ஸோ அது மாதிரி வலிமையில் மிக்க வலிமை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவின்மைனால, அறிவில்லாம பிறர் செய்கிறாங்க பாருங்க நமக்கு தீங்கு, அதை வந்து பொறுத்துக்கிறோம்ல, அதுதான் வலிமையிலே சிறந்த வலிமை. அதாவது அவங்கள எதிர்த்து போரிடுறதோ, அவங்கள வந்து எதிர்த்து சண்டை போடுறதோ, கோவப்படுறதோ, இதெல்லாம் வந்து வலிமையிலே சிறந்த வலிமை அப்படின்றது கிடையாது. உடல் வலிமையோ, நான் உன்னோட நல்ல உடல் வலிமையில இருக்கேன், வா மோதி பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு சண்டை போட்டு எதுக்குறது வந்து வலிமையில் சிறந்த வலிமை கிடையாது, வலிமையில் மிக்க வலிமை கிடையாது. அதை பொறுத்துட்டு இருக்கிறது, அறிவின்மையினால பிறர் செய்த தீங்க நம்ம பொறுத்துட்டு இருக்கிறது தான் வந்து வலிமையில் மிக்க வலிமை. அப்போ இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்ததான் 154வது குறள் பார்க்கலாம். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இப்போ ஒருத்தவங்க கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, அதெல்லாம் தன்னை விட்டு போகாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, நிறையுடைமை நீங்காமை வேண்டின், போகாம இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா, பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதாவது பொறுமையை நம்ம வந்து பெருசா நினைச்சு அதை போற்றி காக்கணும். பொறுமை நம்ம கிட்ட இருந்து தவறிடுச்சு அப்படின்னா இந்த நல்ல குணம் கூட அப்போதைக்கு தவறுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நல்ல நிறைந்த நல்ல குணங்கள் நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும்னா பொறையுடைமை, பொறுமை நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும், அதை நம்ம போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்ததா 155வது குறள் பார்க்கலாம். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், அதாவது பிறர் செய்த தீங்கை வந்து பொறுத்துக்காம நம்ம உடனே கோவப்படுறோம்ல, கோவப்பட்டு அவங்களை ஏதாவது தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்கள தண்டிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து அறிவுடையவர்கள் மதிப்பாங்களான்னு கேட்டா, அந்த தண்டிச்சவங்களை மதிப்பாங்களான்னு கேட்டா மதிக்க மாட்டாங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், அப்ப யாரை மதிப்பாங்க, யாரை உயர்வா வச்சு சொல்லுவாங்க அப்படின்னா பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து, பொறுத்துக்கிட்டவங்கள. ஒருத்தவங்க ஏதோ தீங்கு பண்ணிட்டாங்க, அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாம பண்ணாங்களோ, அதை நம்ம வந்து பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை தான், பொறுத்துக்கிட்டவங்கள தான் வந்து பொன் போல் பொதிந்து, அதாவது பொன் வந்து உயர்வானது, அந்த தங்கத்தை மாதிரி நம்மளை வந்து உயர்வான இடத்துல வச்சு மதிப்பாங்க அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து. அடுத்ததா 156வது குறள் பார்க்கலாம். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், அதாவது பிறர் செய்த தீங்கை பொறுத்துக்காம தண்டிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் சந்தோஷம் இருக்கும். ஆனா பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், பொறுத்துக்கிட்டவங்களுக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா உலகம் உள்ள வரையில் அவருக்கு வந்து புகழ் இருக்கும் அப்படின்றாங்க. ஒருத்தவங்க ஒரு தீங்கு செய்யறாங்க, அதை நம்ம பொறுத்துக்காம உடனே வந்து அவங்கள தண்டிச்சிட்டோம், அவனுக்கு வந்து நான் இப்படி திட்டிட்டேன், அவனை இப்படி நான் நக்கல் பண்ணி அவனை அசிங்கப்படுத்திட்டேன், அவனை இப்படி நான் அடிச்சிட்டேன், அவனுக்கு நான் இந்த கெடுதலை பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்றது, இது வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு சந்தோஷம். ஆனா அதை நம்ம பொறுத்துக்கிட்டு கடந்து வந்துட்டோம் அப்படின்னா உலகம் உள்ள வரையில் அவங்களுக்கு புகழ் இருக்கும் அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். 157வது குறள் பார்க்கலாம். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திறனல்ல தற்பிறர் செய்யினும், அதாவது வந்து தகுதியற்ற தீங்கை வந்து பிறர் நமக்கு செஞ்சாலும் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அதனால மனம் வருந்தி அறநல்ல செய்யாமை நன்று. அறம் இல்லாத விஷயங்களை, அதாவது அறமில்லாத விஷயங்கள்னா நல்லது இல்லாத விஷயங்களை, கெட்ட விஷயங்களை நம்ம அவங்களுக்கு செஞ்சிடக்கூடாது. பிறர் நமக்கு இப்படி தீங்கு செஞ்சிட்டாங்க அப்படின்னு மனம் வருந்தி நம்ம வந்து அறமில்லாத செயல்களை அவங்களுக்கு செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அவங்க செஞ்சது தீங்கு, நம்ம அறமற்ற செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அதுவும் தீங்கு தான். அப்ப ரெண்டுமே வந்து சமமாயிடும். அப்ப திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. தகுதி இல்லாத தீங்கு நமக்கு பிறர் நமக்கு செஞ்சாலும் அதுக்காக மனம் வருந்தி அறமில்லாத செயல்களை நம்ம அவங்களுக்கு செய்யாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. 158வது குறள் பார்க்கலாம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் அப்படின்னா மனசெருக்குனால பிறர் நமக்கு ஒரு தீங்கு செய்யறாங்க, எப்படியாவது அவனை இந்த மாதிரி கஷ்டப்படுத்திடணும், அவனுக்கு இந்த கெடுதல் பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு செருக்குனால நமக்கு ஒருத்தவங்க ஒரு தீங்கை பண்றாங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல். ஆனா நம்ம என்ன பண்ணணும், தகுதியான் வென்று விடல்னா பொறுமையினால அவங்க மனசெருக்குனால செய்யற தீமையை வென்று விடணும், ஜெயிச்சு காட்டணும், பொறுமையினால அதை ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாரு. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல். அடுத்ததா 159வது குறள் பார்க்கலாம். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துறந்தாரின் தூய்மை உடையர் அப்படின்னா துறவு வாழ்க்கை வாழ்றாங்கல்ல, எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு நான் துறவி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துறவு வாழ்க்கை வாழ்றவங்க வந்து தூய்மையானவங்க. அவங்கள விட ஒருத்தவங்க தூய்மையானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் அப்படின்னா வந்து தீயவர்கள் சொல்ற அந்த கொடுமையான கடுமையா இருக்கக்கூடிய வெறுக்கத்தக்க சொற்களை வந்து பொறுத்துக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த துறவிகளை விட தூய்மையானவங்க அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். அடுத்ததா இந்த அதிகாரத்தினுடைய கடைசி திருக்குறளுக்கு வந்துட்டோம். 160வது குறள் பார்க்கலாம். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உண்ணாது நோற்பார் பெரியர் அப்படின்னா அதாவது வந்து சாப்பிடாம உணவு உண்ணாம தவம் செஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பெரியவங்க, ஓகேவா? ஆனா அவங்கள விட பெரியவங்க இருக்காங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். பிறர் சொல்ற ஒரு தேவையில்லாத கொடுமையான கடுமையான அசிங்கமான வார்த்தைகளை கடுஞ்சொற்களை நம்மளை வந்து நோக்கி சொல்றாங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளை பொறுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த உண்ணாது நோற்பார் பெரியர் இருக்காங்கல்ல, அவங்கள விட உயர்ந்தவங்க. TNPSC Group 4 எக்ஸாமுக்கு கொடுத்துருக்க இப்போ நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரத்தில் இந்த பொறையுடைமை அதிகாரமும் இருக்குது. அதனால் படிச்சுட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.